சிகாமாட்டில் ஐந்தாவது முறையாக இன்று அதிகாலையில் மீண்டும் நிலநடுக்கம். தேசிய தினம் ஈராயிரத்து இருபத்தைந்து முழு பயிற்சிக்கு பிரதமரின் திடீர் வருகை. விநாயகரை சின்னமாக கொண்ட பிரிட்டன் கார் தயாரிப்பு நிறுவனம் லன்சான்தே. இரண்டாவது பிரேத பரிசோதனைக்காக மீண்டும் தோண்டப்படும் U T M PALAPES உறுப்பினரின் கல்லறை. டத்தாரான் புத்ராஜெயாவில் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தேசிய தின கொண்டாட்ட நிகழ்வின் ஒத்திகையை கண்காணிப்பதற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அங்கு திடீர் வருகை புரிந்தார். காலை எட்டு முப்பது மணியளவில் வந்த அன்வார் இந்த கொண்டாட்டத்தின் முக்கிய ஈர்ப்பாக இருக்கும் மனித கிராபிக் செயல்திறன் பகுதியை பார்த்ததோடு ஒத்திகைக்கு வந்த பார்வையாளர்களையும் சந்தித்து நேரத்தை செலவிட்டார். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருக்கும் முழு நிகழ்விற்கான ஏற்பாடுகள் குறித்தும் அவருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. அவருடன் காலை ஏழு முப்பது மணிக்கு முன்னதாகவே வந்த தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சேல், போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் பல்வேறு அரசு நிறுவனங்கள் மற்றும் பள்ளிகளின் பங்கேற்பு உள்ளிட்ட பிரதான மேடையில் ஒத்திகையின் சுமூகமான நடவடிக்கைகளை கண்காணித்தார். இவ்வாண்டு தேசிய தின கொண்டாட்டத்தில் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் எழுபத்தி எட்டு வாகனங்கள், ஏழு அலங்கார கார்கள், கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள், அத்துடன் நெகாராகு பாடல் இசைக்கப்படும் போது பதினான்கு பீரங்கி குண்டுகள் முழங்கப்படும்.
மலாக்கா மால் லபு ஆயக்குரோ மலாக்காவில் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லபு ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
நேற்று கே எல் I A இரண்டு விமான நிலையத்தில் ஏற்பட்ட தற்காலிக மின் தடைக்கு கேபிள் இணைப்பு தொடர்பான ஒரு மின்கசிவே காரணம் என எம் ஏ எச் பி எனப்படும் மலேசிய விமான நிலைய நிறுவனம் கூறியுள்ளது. எனினும் தொழில்நுட்ப குழு விரைந்து செயல்பட்டு மாற்று துணை மின் நிலையத்தில் இருந்து மின்சாரத்தை திருப்பி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்குள் நிலைமையை வெற்றிகரமாக மீட்டெடுத்தது. இச்சம்பவத்தின் போது விமான நிலைய செயல்பாடுகள் பாதிக்கப்படவில்லை. துணை ஜெனரேட்டர்கள் உட்பட அத்தியாவசிய மின் அமைப்புகள் உடனடியாக செயல்படுத்தப்பட்டன. இதனால் பயண பெட்டிகளை கையாளுதல், செக்-இன் முகப்புகள் மற்றும் விமான தகவல் காட்சிகள் போன்ற அனைத்து முக்கியமான அமைப்புகளும் தடையின்றி செயல்படுவதை உறுதி செய்ய முடிந்ததாக எம் ஏ எச் பி கூறியது.
இந்நிலையில் அச்சம்பவம் குறித்த அறிக்கை விரைவிலேயே போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக்கிடம் அனுப்பப்படும் என அது அறிக்கை வாயிலாக தெரிவித்தது. பிற்பகல் இரண்டு மணியளவில் ஏற்பட்ட மின்வெட்டு ஏற்றுக்கொள்ள முடியாதது என ஆந்தனி லாக் முன்னதாக ஏமாற்றம் தெரிவித்திருந்தார். நாட்டின் நற்பெயருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார் அவர். பொது போக்குவரத்து துறையில் பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும் எந்தவொரு தொழில்நுட்ப இடையூறும், குறிப்பாக நாட்டின் முக்கிய நுழைவாயிலில் ஏற்பட்டால் அது ஒரு பெரிய இடையூறாக வகைப்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். ஜொஹோரில் இன்று அதிகாலை மணி நான்கு இருபத்து நான்குக்கு சிறிய நிலநடுக்கம் உணரப்பட்டது. இது சிகாமாட் பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட தொடர்ச்சியான நில அதிர்வு நிகழ்வுகளில் ஐந்தாவதாகும். சிகாமாட்டில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வடகிழக்கில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ரெக்டர் கருவியில் மூன்று புள்ளி நான்கு அளவில் பதிவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. நிலைமையை மெட் மலேசியா தொடர்ந்து கண்காணிக்கும். நேற்று வியாழக்கிழமை இரவு மணி ஏழு ஐம்பத்தாறு அளவில் சிகாமாட்டில் இருந்து வடக்கே பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ரெக்டர் கருவியில் இரண்டு புள்ளி ஐந்து அளவில் நில அதிர்வு உணரப்பட்டது. புதன்கிழமை சிகாமாட் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ரெக்டர் கருவியில் மூன்று புள்ளி இரண்டு அளவில் பதிவான சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் எவரும் காயமடையவோ அல்லது எந்தவொரு சேதமும் ஏற்படவில்லை. காலை எட்டு ஐம்பத்து ஒன்பது மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் சிகாமாட் அருகே மையம் கொண்ட ஜொகூர் மற்றும் பஹாங்கின் தென் பகுதிகளில் சில இடங்களில் உணரப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் சிகாமாட் வட்டாரத்தில் இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Selangor சிமிஞ்சியில் உள்ள கம்போங் ரிஞ்சிங் ஊலு இஸ்லாமிய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் UTM PALAPES உறுப்பினர் ஷம்சுல் அரி ஷம்சுடீன் அவர்களின் கல்லறை இன்று காலை மீண்டும் தோண்டப்படுகிறது. இந்த பணி இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஷம்சுலின் உடல் இரண்டாவது பிரேத பரிசோதனைக்காக கோலாலம்பூர் மருத்துவமனை தடயவியல் பிரிவுக்கு அனுப்பப்பட உள்ளது. காவல்துறையினர் இன்று காலை முதலே கல்லறையை சுற்றி பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தினர். கல்லறை நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் இந்த மறுதோண்டல் பணியில் ஈடுபட மாட்டார்கள் எனவும் அனைத்தையும் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை மேற்கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களுக்கு கல்லறையின் பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியன்று ஷம்சுல் அரிஸ் ஜொஹூரின் உலுத்திராம் ராணுவ போர் பயிற்சி மையத்தில் புலாடா பயிற்சி பெற்றபோது உடல்நிலை பாதிக்கப்பட்டு கோத்தாத்திங்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்பு மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தனது சொந்த பயனீட்டுக்காக இருபத்தி ஒன்பது மருந்து பொட்டலங்களை மாற்றி வைத்ததன் மூலம் நம்பிக்கை மோசடி செய்ததாக தனியார் மருத்துவமனை கிடங்கின் மேலாளர் ஒருவர் மீது மலாக்கா செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. தனக்கு எதிரான குற்றச்சாட்டை நீதிபதி ஹடரியா ஸ்ரீ முன்னிலையில் நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளர் வாசித்த போது முப்பத்து ஒன்பது வயதுடைய சுஹா சகாரா ரம்லி மறுத்தார். இவ்வாண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி தாமான் கொஸ்தா மக்கோத்தாவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மொத்தம் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு ரிங்கேட் மதிப்புள்ள பதினொன்று பெட்டிகளை கொண்ட மருந்துகளை மாற்றியதன் மூலம் இக்குற்றத்தை புரிந்ததாக சுஹா சகாரா ரம்லி மீது குற்றம் சாட்டப்பட்டது. எட்டாயிரம் ரிங்கேட் ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த குற்றச்சாட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும். செமஞ்சேவில் அடுக்ககத்தில் இருந்து பெண் ஒருவர் கீழே விழுந்ததை தொடர்ந்து மரணமடைந்தார். இந்த சம்பவம் குறித்து நேற்று மாலை மணி ஐந்து பதினெட்டு அளவில் பொதுமக்களிடம் இருந்து அவசர அழைப்பை பெற்றதாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் நஸ்ரூன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே நாற்பத்தெட்டு வயதுடைய அந்த பெண் இறந்ததை அங்கு வந்த மருத்துவ உதவியாளர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். அப்பெண் கார் நிறுத்தும் இடத்தில் விழுவதற்கு முன் அந்த அடுக்குமாடியின் பதினான்காவது மாடியில் உள்ள முற்றத்தில் அமர்ந்திருந்ததை கண்டதாக பாதுகாவலர் ஒருவர் தெரிவித்தார். தலை மற்றும் தொடையில் அவர் கடுமையான காயத்திற்கு உள்ளானதாக நம்பப்படுகிறது. அவரது உடல் சவ பரிசோதனைக்காக காஜாங் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali Festival Trade Expo மூன்று செப்டம்பர் தொடங்கி ஏழு செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் எண்பது சதவிகித கழிவு. Big sale, big discount.
British super car தயாரிப்பு நிறுவனத்தின் சின்னம் விநாயகர் என்பது உங்களுக்கு தெரியுமா? உயர் ரக வாகனங்களின் சேவை, மறுசீரமைப்பு மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட மேம்பாட்டில் நிபுணத்துவம் பெற்றது இந்த லென்சாந்தே. பெரும்பாலும் மெக்லேரன் கார்களை உருவாக்குதல் மற்றும் மீட்டெடுப்பதில் இது புகழ் பெற்றது. இந்நிலையில் விநாயகர் சிலையை அது ஏன் அதன் சின்னமாக பயன்படுத்துகிறது என்று நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா?
உண்மையில் உலக புகழ்பெற்ற ஆங்கில ராக் இசைக்குழுவான பீட்டல்ஸ்க்கும் இந்த விநாயகர் சிலை சின்னத்தில் தொடர்புள்ளது. விநாயகர் செழிப்பின் கடவுள் மற்றும் தடைகளை நீக்குபவர் என்பதால் பீட்டல்ஸின் கீத்தார் கலைஞர் ஜார்ஜ் ஹாரிசன் தான் விநாயகர் பெயரை சின்னமாக பயன்படுத்த லென்சான் தேவிடம் பரிந்துரைத்தாராம். இந்நிலையில் அண்மைய விநாயகர் சதுர்த்திக்கு லென்சான் தே வாழ்த்து தெரிவித்த போதே பலருக்கு இது குறித்து தெரிய வந்தது. அமர்ந்த நிலையில் நான்கு கரங்களை கொண்ட விநாயக பெருமானாக அந்த சின்னம் காட்சியளிக்கிறது. என்றாலும் சிலர் விநாயகர் கோபத்தில் இருப்பது போல் அச்சின்னம் உள்ளதாக கருத்து பதிவிட்டுள்ளனர். சீனாவில் தந்தை ஒருவர் தனது இளைய மகன் தனது மூத்த மகனை அடித்ததால் அச்சிறுவனை தண்டிக்கும் விதமாக நெடுஞ்சாலை ஓரத்தில் விட்டு சென்ற சம்பவம் சமூக ஊடகங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவ்வழியாக மோட்டாரில் சென்று கொண்டிருந்த யூடியூபர் ஒருவர் சிறுவனை கண்டதும் அவன் நிலையை சமூக ஊடகங்களில் பதிவேற்றியதை தொடர்ந்து அக்காணொலி வலைத்தளத்தில் வைரலானது. தன் அப்பா தன்னை காரில் இருந்து இறங்க சொன்னார் என்றும் தன் சகோதரனை அடித்ததால் தன் தந்தை கோபமாக இருந்தார் என்றும் சிறுவன் கூறிய காட்சி தற்போது சமூக ஊடகத்தில் பரவியுள்ளது. சம்பவத்திற்கு பிறகு சிறுவன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டான். இது குறித்து சமூக ஊடகங்களில் பெரும் எதிர்ப்பு அலைகள் எழுந்ததை தொடர்ந்து ஒரு குழந்தையை தண்டிக்க பல வழிகள் இருக்கின்றன எனவும் இவ்வாறு நெடுஞ்சாலையில் விட்டு செல்வது ஆபத்தானது எனவும் நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மன்னிப்பு கோரிய சிறுவனின் தந்தை தான் குழந்தையை பயமுறுத்தும் நோக்கில்தான் இப்படி செய்தேன் என்று விளக்கமளித்தார். ஆனால் சமூக ஊடக பயனர்கள் அவரது செயலை கண்டித்து கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.